முருங்கைக்கீரை சூப் வைக்க போகிறோம். அதுக்கு இந்த செம்பில் ஒன்றரை செம்பு தண்ணி வைக்கணும், ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கு. சரியா? அப்புறம் ஒரு கை முருங்கைக்கீரையை நல்லா அலசி வச்சுருக்கேன். அலசி வச்ச கீரை இருக்கட்டும். அந்த தண்ணி கொதிக்க கொதி வரையில் இந்த தக்காளி தக்காளி வெங்காயம் பத்து பல் பூண்டு, நாலு பல் பூண்டு தக்காளி, சி நாலு பல் பூண்டு, பத்து பல் வெங்காயம், ஒரு அரை தக்காளி எல்லாத்தையும் போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க விடுறோம். அதுக்கு பிறகு அதே தண்ணியில் இந்த டீ இந்த இந்த ஸ்பூனில் சோம்பு அரை டீஸ்பூனு, மிளகு அரை டீஸ்பூனு, மஞ்சள் அரை டீஸ்பூனு, சுக்குப்பொடி ஒரு டீஸ்பூனு, ஜீரகம் ஒரு டீஸ்பூனு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அதோட அதை கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வைக்கிறோமா? எதுக்காக சோம்பு போடுறோம்னா செரிமானம் ஆகிறதுக்கு சோம்பு போடுறோம். சுக்கு பொடி எதுக்கு போடுறோம்னு சொன்னால் கீரை வாயு, அதனால் சுக்கு பொடி போடுறோம். மஞ்சள் போடணும், மஞ்சத்தூள், சீரகத்தூள் போடணும். சீரகத்தூள் போடுறது உடம்புக்கு நல்லது. மிளகு பொடி போட்டோம்னா கொஞ்சம் நல்லது. எல்லாம் போட்டு கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு அது கொதிக்கவும் கீரையை கொட்டுறோம். கொதிக்கதான் பாரு. இந்த ஸ்பூன் தான் மசாலா பொடி போட்ட ஸ்பூன் போடாமல் நான் சொன்ன மசாலா அப்புறம் போ தெரியுமா? சோம்பு பொடி, ஜீரக பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, சுக்கு பொடி, அஞ்சு மசாலா எல்லாத்தையும் போட்டு கொதிக்க விடுறோம். தக்காளி அரை தக்காளி கொதிக்க விட்டு அதுக்கு பிறகு இந்த கீரையை அது தண்ணி கொதிக்கிறான்னு பாரு,
இனி கொதிக்கல.
ஆ, இப்போ புரி எடு.
அதை கலக்கி கீரையை கொட்டணும்.
ம்.
தண்ணி கொதிச்சிருச்சு.
கீரையை கொட்டி
உப்பெல்லாம் போட மாட்டீங்களாங்க?
உப்பு போடணும். இந்த கீரை கீரை வந்து காம்போட தான் போ போட்டிருக்கேன். அதனால் கீரை போட்டு வே அந்த காம்பு போட்டது நல்லது. இந்த மாதிரி தக்காளி தான் அரை தக்காளி போட்டிருக்கேன்.
உப்பு
உப்பு போடணும், அது கொதிக்க விட்டு உப்பு போடணும்.
கொதிச்சதுக்கப்புறம் போடணுமா?
ஆமாம், அப்போ தான் கீரைக்கு நல்லா இதாக இருக்கும் வேகிறதுக்கு.
ஏங்க லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைப்பீங்களா, ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைப்பீங்களாங்க?
நல்லா வே கொதிக்கவும் நல்லா கொதிக்கணும். ஐ இதில் லோவாக வைக்கக்கூடாது. நல்லா ஹையாக வச்சு கொதிக்க விட்டு அதுக்கு பிறகு சிம்மில் வச்சிடணும்.
வைத்து உப்பு போட வேண்டும்.
ம் கொஞ்சமாக உப்பு போடணும்.
சொல்லிக்க.
அதாவது ஒரு சிட்டிகை உப்பு போட்டு கலக்கி விடணும். கலக்கி விட்டால் அதில் உள்ள நிறம் மாறும் பார். அந்த கீரையோடைய நிறம் இறங்கும், அந்த மசாலாவுடைய நிறம் இறங்கும், எல்லாம் இறங்கும்.
மாறிடுச்சு.
அந்த சூப்பு கரெக்டாக வருதா? ம் சூப்பு வேகிறதுக்கு
மூஞ்சில ஊற்றிக்கிறாத.
மாதிரி
கொதிச்சிருச்சு.
எத்தனை நிமிஷம் கொதிக்க வச்சீங்க?
கொதிச்சிருச்சா பார்.
எத்தனை நிமிஷம் எத்தனை நிமிஷம் கொதிக்க வச்சிருக்க?
அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சா?
ஆ.
நல்லா கொதிக்கவும் இந்த பார் சாறு இறங்கிருச்சா?
மூடி போட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம்.
இறங்கிருச்சு.
சூப்பு சாறு இறங்கிருச்சு. இதை அப்படியே ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் வச்சிருந்து வடிகட்டிடணும்.
ம்.
ஆஃப் பண்ணிடுமா?
வடிகட்டி ஆமாம், ஆஃப் பண்ணிவிட்டு அப் அப்படியே பண்ணி நமக்கு நிற்க முடியாது.
இந்த இது நிற்க முடியாத உட்காந்து அதையும் மூடி எடுக்கணும்.
கால் வலி, கை வலி, எல்லா வலிக்கும் நிற்கும் இது.
இது எடுக்கும்போது சொல்லு. இப்போ என்ன எது எதுக்கு என்னென்ன
அந்த வாயு மஞ்சள் பொடிக்கு வயிற்றுல உள்ள புண்ணு ஆற்றும். எல் தக்காளி, வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாம் போட்டுட்டேன். வெங்காயம் குளிர்ச்சி, வெள்ளைப்பூடு ஜீரணம், அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு இறக்கி சூப்பாக்கி சூப்பை வடிகட்டி குடித்தோம்னு சொன்னால் உடம்புக்கு நல்லது. கை கால் வலி இந்த சுக்கு பொடியெல்லாம் போட்டுக்கறனால மூட்டு வலிக்கு நல்லது.
கடைசியில் மிளகுத்தூள் போட சொல்லு.
மூட்டு வலிக்கு நல்லதா?
முட்டுக்கால் வலியெல்லாம் நீக்க எடுக்கும்.
ஓ.
கால் வலி நிற்கும், உடம்பு வலி அது கேட்கும். உடம்பு வலி இருக்காது. இந்த முருங்கைக்கீரை போட்டு இது வச்சோம்னு சொன்னால் உடம்பு வலியெல்லாம் நிற்காது, நின்றும் நமக்கு. என் எப்படி பார்த்தாலும் நல்லது முருங்கைக்கீரை. அதான் சொல்லுவாங்க, என்ன முருங்கை சாப்பிட்டவன் வெறுங்கையோட போவாம்பாங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்டா கை கம்பே ஊன வேண்டியதில்லையாம்.
ஓ.
அதனால் அப்படி போவாங்களாம் அவ்வளோ வயசு வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
முருங்கைக்கீரையை சாப்பிடவே வெறுங்கையோட போவாங்க.
வெறுங்கையோட போவானாம், ஏன்னா கம்பு ஊன மாட்டானாம்,
ம்
கம்போட வந்திருப்பாரு. அவர் கம்பு இல்லாம போயிருக்காரு.
கம்பு இல்லாமல் வருவாராம். அவ்வளோ சத்து கிடைக்குமா அதில் அப்படின்னு சொல்லுவாங்க.
நமக்கு கட்டன் ரெடி ஆகிடுச்சு.
அதுதான் போட்டுட்டேன் நான்.
கடைசி
அதனால அதே சாப்பிட்டுக்கிறது. சளி இருமல் எல்லாம் எது வந்தாலும் எடுத்துக்குவேன், போட்டு முருங்கைக்கீரை சாப்பிடுவேன், எல்லாம் செய்வேன். அதுக்கு அது முருங்கைக்கீரை சூப் வச்சு ரெண்டு ஒரு வாரத்துக்கு மூணு வட்டம் குடித்தோம்னு சொன்னால் உடம்புல எல்லா நோயும் போயிடும்.
ஆ.
சாப்பாட்டுக்கு என்னடி குழம்பு வச்சேன்?
இன்னும் ஒன்றும் வைக்கலையே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில.
மீன் குழம்பு. மீன் குழம்பு பார்க்கல, சாம்பார் வச்சு தோசை ஊற்றலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்தாச்சு.
இறக்கி வடிகட்டிடணும் அதில்.
இப்போ நம்ம இதை இதை வடிகட்ட இதை வடிகட்டிடணும்.
ஆ
இப்போ வடிகட்டுவோம்.
ம்
நீ உட்காரு. நொன்னாயே நிற்க முடியலையே. சேரை போட்டு தள்ளிக்கிட்டே வரலைன்னா என்ன?
ம் வடிகட்டி கையில் வடியில் போடு.
இந்த கீரையை வேஸ்ட் ஆக்கக்கூடாது. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வத்த மிளகா கிள்ளி போட்டு, ஒரு வெங்காயம் போட்டு, தேங்காய் எண்ணெய் ஊற்றி வத்த க தாளிச்சு விட்றணும்.
வதக்கிடணும்.
தாளிச்சு விட்டு சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதானே?
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ,
அவ்வளோதான். இந்த கிண்ணத்துல. அவ்வளோதான்.
வடிகட்டினதில் ஒத்த இலை போயிடுச்சு. ஆ, எடுத்துட்டேன்.
இப்போ போனால் என்ன?
இருந்தாலும் ஒரு இலை போயிடுச்சா இல்லையா?
ஆமாம், ருசிச்சு போட்டு மிளகுத்தூள் போட்டு சாப்பிடணும், குடிக்கணும்.
மிளகுத்தூள்
அப்போ தொண்டையில் இருக்கிற சளி கிளி எல்லாம் இறங்கிரும்.
போதுமா? மிளகுத்தூள்.
போதும் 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 போதும்.
ஆ,
இருமல் சளி எல்லாம் இறங்கிரும். கால் வலி உடம்பு வலி எல்லாம் குறைஞ்சிரும். அதுதான் முருங்கீரை சூப்பு வாங்கி குடிக்கிறது, வச்சு குடிக்கிறது.
Soup ready.
ம், சூப் ரெடியா? பாய் பாய்.
அப்படி வாங்க, வைக்கிறேன்.
ஆ, குடிங்க.